இமையே இமையே விலகும் இமையே, விழியே விழியே பிரியும் விழியே, எது நீ எது நான், இதயம் அதிலே புரியும் நொடியில் பிரியும் கணமே, பனியில் மூடி போன பாதை
துர்கா, நான் கூப்பிட்டது கோவமா இல்ல கூட்டிட்டு வந்தது கோவமா?
எனக்கு கோவமே வராது சின்னையா.
ஆ தெரியுதே, உனக்கு ஆக்ஷன் இல்ல, ரியாக்ஷன் மட்டும்தான் வருது.
சின்னையா, என்ன உங்களுக்கு வழி மறந்து போச்சா? ஜமீன் வீடு அந்த பக்கம் இருக்கு.
எனக்கு வழியெல்லாம் ஒன்றும் மறக்காது. நான் எப்பவுமே போற ரூட்ல ஸ்ட்ராங்கா இருப்பேன். டைவர்ஷன் கிடையவே கிடையாது. என்ன அப்பப்ப you turn போடுறது, லெஃப்ட் எடுக்கிறது, இந்த ரைட் எடுக்கிறத பார்த்து சில பேரு ஏதோ நான் தப்பான ரூட்ல போறேன்னு நினைச்சிடுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. ம்
நீங்க எதுவும் வேற அர்த்தத்துல பேசலையே சின்னையா.
இல்ல துர்கா. துர்கா, நான் ஒன்னு சொல்லவா? ஆக்சுவலி உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் நீ எனக்கு செம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்ட. என் ஃப்ரெண்டு துர்காவை நான் எப்பவுமே எந்த நிமிஷத்துலயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஓகேவா? நீயும் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க சொல்லு. என் உயிரை காப்பாத்திருக்க, எங்க வீட்டில் நடந்த எல்லா ப்ராப்ளத்தையும் தாங்கிட்டு இருந்திருக்க. ஸோ எப்பவுமே எனக்கு உன் மேல பெரிய மரியாதை உண்டு. ஆனா அதே நேரத்தில் எனக்கு என்னோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அதுதான் என்னோட பாயிண்ட். ம் இங்க பாரு துர்கா, லைஃப் வேற, லவ் வேற, கல்யாணம் வேற, கமிட்மெண்ட் வேற, வாழ்க்கை வேற. Am I right?
உங்க பட்டணத்து வாழ்க்கையில எல்லாமே வேற வேறதான். ஆனா எனக்கு பூமி சுத்துறது நின்னாலும் பரவாயில்ல, புருஷன் சுத்துறது நிக்க கூடாது. அதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சின்னையா.
துர்கா இறங்கு, இறங்கு சொல்றேன்.
சின்னையா, இங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏதாவது வேலையா?
என்ன வேலையா? கடைக்கெல்லாம் வேலையா வரமாட்டாங்க துர்கா. வேலை இல்லைன்னா தான் கடைக்கு வருவாங்க. ரிலாக்ஸ் பண்ண, ஷாப்பிங் பண்ண, அப்படி இப்படின்னு என்னென்னவோ இருக்கு. சரி வா, டைம் ஆகுது, வா வா.
துர்கா கண்ணு.
பாட்டி.
ஏய் துர்கா, எப்பம்மா ஊர்ல இருந்து வந்த நீ?
இன்னைக்குதான் பாட்டி.
இந்தா, உனக்கு பிடிச்ச ஜாதி மல்லிப்பூ வாங்கிக்க. பூ வேண்டான்னு சொல்லக்கூடாதுல, அதுவும் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
அதுக்கு இல்ல பாட்டி, என் கையில இப்ப காசு இல்ல.
பரவாயில்லம்மா, வாங்கி வச்சுக்கம்மா.
வேண்டாம் பாட்டி.
புடிமா.
பாட்டி, இருக்கிற பூ எல்லாத்தையும் கொடுங்க.
சொல்றல. இந்தா வாங்கிக்க, பூ வாங்கிக்க.
துர்கா வாங்கிக்கோ,
வாங்கிக்கம்மா, தலையில வச்சுக்கம்மா.
வச்சுக்கோ.
பாத்தியா, சீமையில இருந்து வந்த மகராசன் நீ சீரும் சிறப்புமா இருக்கணும்னு பொண்டாட்டி மேல எவ்வளவு அக்கறை இருக்குன்னு பூல முழம் போட்டு பாசத்தை காட்டிட்டாரு. நல்லா இருமா, நல்லா இரு.